வணக்கம் நேர்களே, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக் போர்ட் தலைமையிலான அரசு பொதுமக்கள் கருத்து கேட்பு மற்றும் விவாதங்களை தவிர்த்து கல்வி மற்றும் வீட்டு வசதி உட்பட முக்கிய மூன்று மசோதாக்களை அவசரமாக நிறைவேற்றுகிறது. இதில் எரிசக்தி மசோதாவும் அடங்கும். கல்வி மசோதா முப்பத்தி மூன்று, அதாவது பில் தேர்ட்டி த்ரீயில் கல்வி அமைச்சர் பால் கலன்ராவுக்கு பள்ளி வாரியங்களின் கட்டுப்பாட்டை எளிதாக பெறவும் மேலும் பல வாரியங்களுக்கு மேற்பார்வையாளர்களை நியமிக்கவும் அதிகாரம் அளிக்கிறது. அத்துடன் பள்ளிகளில் அதிக காவல்துறை அதிகாரிகளை நியமிக்கவும் இந்த மசோதா வழிவகுக்கிறது. ஏற்கனவே ஐந்து வாரியங்களை மேற்பார்வையின் கீழ் கொண்டு வந்த அமைச்சர் கலன்ரா பற்றாக்குறை மட்டுமின்றி மிகை நிதியியல் உள்ள வாரியங்களும் பணத்தை வகுப்பறைகளுக்கு திருப்பி விடாவிட்டால் நான் தலையிடுவேன், பில் தேர்ட்டி த்ரீ எனக்கு அதை செய்ய அனுமதிக்கிறது என எச்சரித்தார். அதிகப்படியான செயலிழப்பு காரணமாக Near North District School Board ஒரு இலக்காக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கல்வி வாரிய அறங்காவலர் பதவியை நீக்குவது குறித்தும் ஆலோசிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வீட்டு வசதி மசோதா நில உரிமையாளர்கள் வாடகைதாரர்களை வெளியேற்றுவதை எளிதாக்கும் என விமர்சகர்கள் அஞ்சுகின்றனர். லிபரல், கிரீன் மற்றும் என்டிபி எதிர்க்கட்சி தலைவர்கள் சட்டம் இயற்றும் செயல்முறையில் விவாதம் மற்றும் திருத்தங்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்படுவது ஜனநாயகத்திற்கு எதிரான தாக்குதல் மற்றும் சிந்தனையும் ஆலோசனையும் இல்லை என கண்டித்துள்ளனர். கனடாவின் நியூ பிரென்ஸ்விக் மாகாணத்தின் ரெக்கெடியைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் குழந்தை பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் சுரண்டல் தொடர்பான பொருள் வைத்திருந்ததாக கூறப்படும் வழக்கில் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டுள்ளார். கனடா எல்லை சேவைகள் முகமையால் அஞ்சல் மையத்தில் குழந்தை போன்ற பாலியல் பொம்மை இடைமறிக்கப்பட்ட தகவல் செப்டம்பர் மாதம் கிடைத்ததை தொடர்ந்து நியூ பிரென்ஸ்விக் ஆர்சிஎம்பி இணைய குழந்தை பாலியல் சுரண்டல் பிரிவு விசாரணையை தொடங்கியது. செவ்வாயன்று என்பியின் ரெக்கடி ஷேலாவில் உள்ள ஒரு குடியிருப்பில் ஆர்சிஎம்பி தேடுதல் வாரண்டை நிறைவேற்றியது. ஆர்சிஎம்பி வெளியிட்ட செய்திக்குறிப்பில் முப்பத்தி மூன்று வயதுடைய ஒருவர் சம்பவ இடத்தில் கைது செய்யப்பட்டார். மேலும் விசாரணையின் ஒரு பகுதியாக ஒரு குழந்தை போன்ற பாலியல் பொம்மை மற்றும் பல மின்னணு சாதனங்களை காவல்துறை கைப்பற்றியுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஃபெரடரிக் பெஸ்கியூ என்ற அந்த நபர் மீது புதன்கிழமை அன்று குழந்தை பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் சுரண்டல் தொடர்பான பொருள்களை வைத்திருத்தல், அத்துடன் சுரண்டல் பொருளை இறக்குமதி செய்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. பெஸ்கியூ வெள்ளிக்கிழமை பிணை விசாரணைக்கு வரவிருப்பதால் அவர் தொடர்ந்து காவலில் வைக்கப்பட்டுள்ளார். கனடாவின் ஜோர்ஜியன் பே பகுதியில் நெடுஞ்சாலை நானூறு வடக்கில் புதன்கிழமை அன்று நடந்த ஒற்றை வாகன விபத்தில் அறுபத்தெட்டு வயதுடைய பெண் ஒருவர் பலியானார். காவல்துறையின் தகவலின்படி அந்த வாகனம் சாலையிலிருந்து விலகி பாறை வெட்டில் மோதியது. விபத்து குறித்த பத்திரிகை வெளியீட்டில் ஓ ஆர் என் ஜி இ மருத்துவ உதவியாளர்கள் மற்றும் தீயணைப்பு துறையினர் ஆகியோர் உயிர்காக்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் இருப்பினும் அந்த பெண் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வாகனத்தில் மூன்று பெண்கள் இருந்ததாகவும் வாகனம் பலத்த சேதமடைந்ததாகவும் அந்த வெளியீடு கூறுகிறது.
மேலும் காயமடைந்த மற்றொருவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அதிகாரிகள் விபத்தில் வேறு எந்த வாகனமும் சம்பந்தப்படவில்லை என்று கூறியதுடன் இது குறித்த விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். விபத்து புதன்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு சற்று பிறகு நிகழ்ந்ததாக ஓ பி பி தெரிவித்துள்ளது. இந்த விபத்து காரணமாக நெடுஞ்சாலை பல மணி நேரம் மூடப்பட்டிருந்தது. அதன் பிறகு மீண்டும் திறக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கனடாவின் குவல்ஃபை சேர்ந்த ஜோனஸ் புகன்வா என்ற குடும்பத்தின் கார் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பது மணி அளவில் தீ வைத்து எரிக்கப்பட்டதால் தங்கள் குடும்பத்தின் பாதுகாப்பு குறித்து அந்த தந்தை அச்சம் தெரிவித்துள்ளார். மொன்டானா ரோட் பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பின் முன் நிறுத்தப்பட்டிருந்த சிவப்பு மாஸ்டா எஸ்யூவி கார் தீயணைப்பு வீரர்கள் வருவதற்குள் முற்றிலும் எரிந்து நாசமானது. வீட்டின் வெளிப்புறத்தில் லேசான வெப்பச்சேதம் ஏற்பட்டது. ஆனால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று குவெல்ஃப் காவல்துறையின் ஸ்கொட் ரேசி தெரிவித்தார். அக்கம் பக்கத்தவர் ஜன்னலை தட்டியதால் எழுந்து வெளியே பார்த்த ஜோனாஸ் புகன்வா கார் முழுவதுமாக தீப்பிடித்து எரிவதை கண்டார். அவர் உடனடியாக தனது இரண்டு வயது மகன் உட்பட குடும்பத்தினரை வெளியேற்றி ஒன்பது ஒன்று ஒன்றை அழைத்தார். கார் எரிந்து கொண்டே இருந்தது. வெடிச்சத்தம் பின் வெடிச்சத்தம் என்று புகன்வா அதிர்ச்சியுடன் கூறினார். பதினேழு ஆண்டுகளுக்கு முன் கங்கோவிலிருந்து பாதுகாப்பான வாழ்க்கைக்காக கனடாவுக்கு குடிபெயர்ந்த புகன்வா, நாங்கள் பெற்ற பாதுகாப்பு உணர்வை இப்போது இழக்கிறோம் என்று கவலை தெரிவித்தார். இந்த சம்பவத்தை காவல்துறை தீ வைப்பு செயல் என்று கருதுகிறது. இது தற்செயலானதா அல்லது திட்டமிட்டதா என்பது தெளிவாக தெரியவில்லை. தீ விபத்துக்கு சற்று முன்பு ஒரு நபர் வாகனத்தை நெருங்குவதை வீடியோ கண்காணிப்பு காட்சிகள் காட்டுகின்றன என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் நடுத்தர உடலமைப்புடன் இருப்பதாகவும் புஃபி ஜாக்கெட், பேஸ்பால் தொப்பி மற்றும் முகமூடி அணிந்திருந்ததாகவும் காவல்துறை கூறியுள்ளது. இந்த நபர் சமூகத்திற்கு ஆபத்தானவர் என்று புகன்வா குறிப்பிட்டுள்ளார். அண்டை வீட்டாரான விக்டோரியா ஹால் தீப்பிழம்புகளை பார்த்து புகன்வா குடும்பத்தை எச்சரித்ததுடன் அவர்களுக்கு ஆதரவும் அளித்துள்ளார். சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு நீதிக்கு முன் நிறுத்தப்படும் வரை தான் பாதுகாப்பாக உணர மாட்டேன் என்று புகன்வா தெரிவித்துள்ளார். தகவல் தெரிந்தவர்கள் காவல்துறை அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கனடாவின் கிரேட்டர் சட்பரி பகுதியில் புதன்கிழமை அதிகாலை தொன்னூறு நிமிட இடைவெளியில் நடந்த இரண்டு தனித்தனி விபத்துகளில் இரு பாதசாரிகள் கொல்லப்பட்டனர். வானிலை மற்றும் குறைந்த வெளிச்சம் குறித்து காவல்துறை தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. முதல் விபத்து அதிகாலை நான்கு நாற்பது மணியளவில் லெசலே போல்வார்ட் மற்றும் அட்லி அவென்யூ சந்திப்பில் நடந்தது. விபத்தில் சிக்கிய முப்பத்தொன்பது வயது பெண் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் பலியானார். வாகன ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே இருந்தார். குடும்ப தனியுரிமைக்காக பாதிக்கப்பட்டவரின் விவரங்கள் வெளியிடப்படவில்லை என்று ஆய்வாளர் ராபர்ட் நோமன் தெரிவித்தார். இரண்டாவது விபத்து காலை ஆறு பதினைந்து மணிக்கு சற்று முன்பு மெலே டிரைவ் எக்ஸ்டென்ஷன் அருகே நடந்தது. அங்கு ஒரு பாதசாரியின் சடலத்தை வாகன ஓட்டுநர் கண்டார். அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. இந்த விபத்தில் ஈடுபட்ட வாகனம் சம்பவ இடத்தை விட்டு சென்றாலும் பின்னர் காவல்துறையை தொடர்பு கொண்டது. இரண்டாவது பலியானவரின் அடையாளம் குறித்த விவரங்கள் எதுவும் வழங்கப்படவில்லை. காவல்துறையின் போக்குவரத்து பாதுகாப்பு குழு, தடயவியல் மற்றும் கொரோனர் ஆகியோர் இணைந்து விசாரணையை நடத்தி வருகின்றனர். விபத்து நடந்த நேரத்தில் இருந்த மழை, குறைந்த வெளிச்சம் மற்றும் சுமார் ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உள்ளிட்ட அனைத்து காரணிகளும் கவனத்தில் கொள்ளப்படுகின்றன. இரண்டு வழக்குகளிலும் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படலாம் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. தகவல் தெரிந்தவர்கள் அல்லது டேஷ் கேமரா காட்சிகள் வைத்திருப்பவர்கள் சட்பரி காவல்துறையின் ஏழு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஏழு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஒன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். ஒன்டாரியோ முதல்வர் டக் போர்ட் அரசாங்கம் வாடகை சட்டத்தில் பெரிய மாற்றங்களை கொண்டு வர முனைந்துள்ளது. முக்கியமாக வாடகைதாரர்களுக்கு ஆதரவான எவர்கிரீன் குத்தகைகள், அதாவது எவர்கிரீன் லீசஸை முடிவுக்கு கொண்டு வர இந்த சட்டத்தில் திட்டங்கள் காணப்படுகின்றன. இது நடைமுறையில் வாடகை கட்டுப்பாட்டை பாதிக்கலாம் என பல பேர் அஞ்சுகின்றனர். தற்போது ஒன்டாரியோவில் ஒரு வருட வாடகை ஒப்பந்தம் முடிந்தால் அது தானாகவே மாதம் மாதம் தொடரும் எவர்கிரீன் குத்தகையாக மாறிவிடும். சட்டப்படியான காரணம் இருந்தால் மட்டுமே வாடகைதாரரை வெளியேற்ற முடியும். ஆனால் சட்ட அதிகாரி டக் டவுனி இந்த எவர்கிரீன் குத்தகைகளானவை முடிவே இல்லாமல் செல்கிறது என பங்குதாரர்கள் சொல்கிறதாக தெரிவித்துள்ளார். எனவே எவர்கிரீன் குத்தகையை நீக்கிவிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும் வாடகைக்கு விடும் நிலையான கால குத்தகையை அரசாங்கம் கொண்டு வர முடிவெடுத்துள்ளது. இந்த மாற்றமானது கொண்டு வரப்பட்டால் வீட்டு சொந்தக்காரர்களுக்கு வாடகைதாரர் எவ்வளவு காலம் தங்கலாம் என்பது கட்டுப்படுத்துகிற அதிகாரம் அதிகமாகலாம். அதேபோல் வாடகைதாரர்களை வெளியேற்றுவதும் இலகுவாகலாம். அதன்படி எக்கோன் நிறுவனம் நோவாஸ்கோஷியாவில் செய்த ஆய்வின்படி இந்த மாற்றமானது வந்த பின்னர் மூன்று வருடத்தில் வெளியேற்றங்கள் நானூற்றி அறுபத்தி ஆறு சதவீதம் அதிகரித்ததாகவும் புதிதாக குடியேறியவர்கள் எண்பத்தி நான்கு புள்ளி நான்கு சதவீதமாக அதிக வாடகை செலுத்தியதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே இந்த திட்டத்தில் வீட்டு சொந்தக்காரர்கள் நூற்றி இருபது நாட்கள் நோட்டீஸ் கொடுத்தால் வாடகைதாரர்களுக்கு எந்த நட்டஈடும் கொடுக்காமலேயே வெளியேற்ற முடியும் என்பது ஒரு யோசனையாகவும் அமைந்துள்ளது. எக்கோன் போன்ற அமைப்புகள் இந்த முடிவுகளை எதிர்த்து கையெழுத்து பிரச்சாரங்களை நடத்தி வருவதாகவும் அத்துடன் இந்த திட்டங்களானவை இன்னும் சட்டமாக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இது டக்போர்ட் அரசாங்கத்தினுடைய ஒரு யோசனையாக அமைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் நோர்த்பே பகுதியில் ஒரு குடியிருப்பாளர் முதலீட்டு மோசடியில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர்கள் இழந்த சம்பவத்தை தொடர்ந்து மோசடி குறித்து மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு ஒன்டாரியோ மாகாண காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. கடந்த அக்டோபர் இருபத்தெட்டு அன்று புகார் அளிக்கப்பட்ட இந்த முதலீட்டு மோசடியில் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் தொடங்கப்பட்ட ஒரு மோசடியான கணக்கு வலைதளத்தில் பல வைப்பு தொகைகள் செய்யப்பட்டுள்ளன.
இந்த புகாரின் அடிப்படையில் கிரிப்டோ கரன்சி, ரொமான்ஸ் மற்றும் கிஃப்ட் கார்டு திட்டங்கள் போன்ற பல்வேறு மோசடிகள் அதிகரித்து வருவதாக ஓ பி பி தெரிவித்துள்ளது. மோசடி செய்பவர்கள் சமூக ஊடகங்கள் மற்றும் மின்னஞ்சல்கள் மூலம் இலக்குகளை அணுகி அதிக வருமானத்துடன் கூடிய போலி முதலீட்டு வாய்ப்புகளை வழங்குகிறார்கள். பின்னர் வரிகள் அல்லது கட்டணங்கள் போன்ற காரணங்களை கூறி பணத்தை எடுக்க கட்டுப்பாடு விதிக்கின்றனர். ரொமான்ஸ் மோசடியில் உணர்ச்சி பூர்வமான இணைப்பை ஏற்படுத்தி பணம் கேட்பது மற்றொரு பொதுவான உத்தியாகும். கிரிப்டோ கரன்சி அல்லது அந்நிய கணக்குகள் சம்பந்தப்பட்ட கோரப்படாத முதலீட்டு சலுகைகள் குறித்து எப்போதும் சந்தேகத்துடன் இருங்கள். அந்நியர்களுக்கு பணம் அல்லது கிரெடிட் கார்டு குறியீடுகளை ஒருபோதும் அனுப்ப வேண்டாம். நிதி முடிவுகளை எடுக்கும் முன் நீங்கள் நம்பும் ஒருவருடன் பேசுங்கள். மோசடி குறித்து சந்தேகித்தால் ஓ பி பி கே ஒன்று எட்டு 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 மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு இரண்டு என்ற எண்ணிலும் கனேடியன் ஆன்டி ஃப்ராட் சென்டரிலும் புகார் அளிக்கவும். டவுன் ஆஃப் எக்ஸஸ் நகராட்சி போக்குவரத்து வசதிகளை அதிகரிக்கவும் மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதை குறைக்கவும் ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் இறுதி வரை டாக்ஸி உரிமம் கட்டணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த முடிவானது டிசம்பர் ஒன்று முதல் அமலுக்கு வருகிறது. உரிமையாளர்களுக்கான முன்னூறு டாலர் உரிம கட்டணம் முற்றிலும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஓட்டுநர்களுக்கான கட்டணம் நூற்றி எழுபது டாலர்களில் இருந்து இருபது டாலர்களாக குறைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரே ஒரு டாக்ஸி கூட பதிவு செய்யப்படாத நிலையில் நகராட்சி மன்றம் திங்களன்று இந்த தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றியது. கட்டண விலக்கின் பலனை மதிப்பிடுவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழின் தொடக்கத்தில் ஒரு அறிக்கை மீண்டும் நகராட்சி மன்றத்திற்கு கொண்டு வரப்படும். கனடாவின் ஸ்கார்பரோ பகுதியில் பிக்கப் ட்ரக் சம்பந்தப்பட்ட விபத்து ஒன்றில் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து வியாழக்கிழமை மாலை ஆறு நாற்பத்தைந்து மணியளவில் மார்க்கம் ரோட் மற்றும் ஃபிஞ்ச் அவென்யூ ஈஸ்ட் அருகே உள்ள ஒரு தொழில்துறை பகுதியில் நடந்தது என்று டொரண்டோ காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்தில் சிக்கிய ட்ரக்கில் இருவர் இருந்தனர் என்று காவல்துறை கூறியது. டொரண்டோ மருத்துவ உதவியாளர்கள் பிரபல செய்திக்கு அளித்த தகவலில் அவர்களில் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். விபத்துக்கான காரணம் என்னவென்று இதுவரை தெரியவில்லை என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. மெத்தாம்பெட்டமைன்ஸ் போன்ற போதைப் பொருட்களுக்கு அடிமையானவர்களை எழுபத்தி இரண்டு மணி நேரம் வரை தடுப்பு காவலில் வைக்க அனுமதிக்கும் மசோதா மனிடோபா சட்டமன்றத்தில் புதன்கிழமை நிறைவேற்றப்பட்டது. தற்போதுள்ள அதிகபட்ச இருபத்தி நான்கு மணி நேர வரம்புக்கு பதிலாக இது புதிய பாதுகாப்பு கவனிப்பு மையங்களில் அமலுக்கு வரும். முதல்வர் பாப் நியூ இது அரசியல் ரீதியாக சரியல்ல என்றாலும் ஏற்கனவே உள்ள ட்ரங்க் டேங்க் வசதியை ஒப்பிட்டு இது மெத் போதைக்கு அடிமையானவர்களுக்கான ட்ரங்க் டேங்க் என்று கூறினார். சிகிச்சை அளிப்பவர்கள், அடிமையின் பெற்றோர்கள் மற்றும் வின்னிபெக் மேயர் ஸ்காட் கில்லிகாம் ஆகியோர் இதற்கு ஆதரவளித்தனர். இருப்பினும் இந்த சட்டம் போதையை ஒரு குற்றமாக கருதுவதாகும். இது தனிமை சிறைக்கு சமம் என்றும் சுயேட்சை உறுப்பினர் மார்க் வெசிலிவ் விமர்சித்தார்.
அவர் எழுபத்தி இரண்டு மணி நேரம் அதே நிலையில் இருக்க முதல்வர் தயாரா என்றும் சவால் விடுத்தார். சட்ட அமுலாக்கத்தின் கீழ் தடுப்பு காவலில் உள்ளோர் நியாயமான இடைவெளியில் மற்றும் இருபத்தி நான்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு பிறகு சுகாதார நிபுணரால் பார்க்கப்பட வேண்டும். அரசியல் இழுபறிக்கு பிறகு எதிர்க்கட்சியின் திருத்தங்கள் தோற்கடிக்கப்பட்டன. இறுதியில் ஆளும் என்டிபி, பிசி மற்றும் லிபரல் உறுப்பினர் சிண்டி லமியூரோஸ் ஆகியோர் மசோதாவுக்கு ஆதரவளித்தனர். மார்க் வசிலிவ் மட்டுமே எதிர்த்து வாக்களித்தார். கனேடிய செய்திகளை அறிந்து கொள்ள எமது செய்தி சேவையுடன் இணைந்திருங்கள். உடனடி செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.